ஹாய் மக்களே, Madhavaram மெட்ரோ பக்கத்தில் கிராண்ட் லைனில் 35 லட்சம் ரூபாய்க்கு 860 சதுரடி லேண்டு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதே சமயம் corner property வெறும் 44 லட்சம் ரூபாய்க்கு 1100 சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியா பற்றி தெரிஞ்சுக்கோம். மெயினாக வந்து இந்த ஏரியா வந்து Vadaperumbakkam Grand Line வில்லேஜில் தான், டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு அப்படி பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தனி பட்டாவோட உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக வந்து இந்த ஏரியாவில் 4500 4300 வரைக்கும் ரேட் போயிடுச்சு. நம்ம ரேட்டு வெறும் 4000 ரூபாய்க்கு ஒரு அருமையான இண்டிவிஜுவல் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த ஏரியா ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துருங்க. மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா corner property நம்மளுக்கு விற்பனைக்கு இருக்குது. மிடில்லையும் ப்ராப்பர்ட்டி விற்பனை இருக்குது. 1100 சதுரடி நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க. கார்னர் வரும். அதே சமயம் 860 850 சதுரடியிலையும் மிடில் நமக்கு பிளாட் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு சரௌண்டிங் பாருங்களேன், நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நடந்துட்டு இருக்குது. அது சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருங்க. இதுதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ரோடும் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்லேயும் ப்ராப்பர்ட்டி அமையிற மாதிரி இருக்குது. மெயினாக வந்து corner property நிறையா மக்கள் விரும்புவீங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா 33க்கு 35ங்கிற சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பிரிச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தனி பட்டாவோட இருக்குது. 1100 சதுரடி. சதுரடி விலை வெறும் 4000 ரூபா தான். மொத்த விலை 44 லட்ச ரூபாய்க்கு 1100 சதுரடி, ரெண்டு பக்கம் ரோடோட corner property. இல்லை எனக்கு கொஞ்சம் பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது இண்டிவிஜுவல் ரோடு. இந்த காம்பவுண்டை ஒட்டின மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஃபீட் ரோடு நம்ம கொடுக்குறோம். இந்த ரோட்டில் நேராக உள்ளே போனால் ஒரு 3 ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வச்சுருக்கோங்க. அந்த 3 ப்ராப்பர்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சைஸில் ஒரு 850 900 சதுரடியில் கூட நாங்கள் பிரித்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி தனி பட்டாவோட டைட்டில் கிளியராக இருக்குது. இண்டிவிஜுவல் ரோடு, தனி ரோடு எல்லாருமே விரும்புவீங்க. நம்மளுக்குன்னு ஒரு ரோடு இருக்கணும், கஜ கஜன்னு இருக்கக்கூடாது, நிறையா மக்கள் உள்ள வரக்கூடாது, வீடை கட்டணமாக நிம்மதியாக வந்து நம்ம காரை போட்டு நிம்மதியாக இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி மக்களுக்கு வெறும் 850 900 சதுரடியில் இதில் வந்து 20க்கு 43, 20க்கு 45ங்கிற சைஸில் நம்ம வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை இதுவும் 4000 ரூபா தான். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 860 சதுரடி நீங்கள் லேண்டு வாங்குறீங்கன்னா வெறும் 35 லட்ச ரூபா இருந்தால் போதுமானது. மெயினாக வந்து எகுத்த மாதிரி உங்களுக்கு வீடு வராது. இந்த பாருங்கள், இந்த காம்பவுண்ட் வந்து டான் பாஸ்கோ ஸ்கூலோடைய எண்டு. அதனால் காம்பவுண்ட் இருக்கனால இதுக்கப்புறம் வந்து இவங்களே எக்ஸ்டெண்ட் பண்ணி வரமாட்டாங்க.
இந்த ரோடு இருக்கிறனால நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ஒரு தனி ரோடில் ஃபீல் பண்ணலாம். இந்த 35 லட்ச ரூபா வச்சிருக்கவங்களுக்கு ஒரு 55 லட்ச ரூபாயில நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு இண்டிவிஜுவலாக கார் பார்க்கிங்கோட நம்ம ப்ராப்பர்ட்டியை வந்து வீடாக கட்டிக்கலாம். இல்லை வெறும் 35 லட்ச ரூபா இருந்தால் போதும், நீங்கள் லேண்டாக மட்டும் நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாக அழகான வீடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கும். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி 35 லட்ச ரூபாய்க்கு 860 சதுரடி, 1100 சதுரடி corner property. இது வந்து பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர்.